கல்வியை வழங்கும் கலைமகள் நீயே, கற்றவர் போற்றும் எங்களின் தாயே, எண்ணாய் எழுத்தாயிருப்பவள் நீயே, எல்லையில்லா அழகுடையாளே. கல்வியை வழங்கும் கலைமகள் நீயே, கற்றவர் போற்றும் எங்களின் தாயே, எண்ணாய் எழுத்தாயிருப்பவள் நீயே, எல்லையில்லா அழகுடையாளே. வெள்ளை தாமரை வீற்றிருப்பவளே, வீணை கையில் வைத்திருப்ப கள்ளவரெவரும் கவர்ந்திட முடியா அறிவு செல்வம் அளிப்பவள் நீயே, மன இருள் நீக்கும் மகத்துவம் நீயே, மண்ணும் விண்ணும் போற்றும் தாயே, அறிவொளி பரப்பும் அன்னையும் நீயே, அகிலம் தழைக்க செய்திடுவாயே. கரங்கள் நான்கு உடையவள் நீயே, ஏடும் ஜபமாலையும் கொண்டு அருளை வழங்கும் அம்பிகை நீயே, அபயம் தருவாய் சரஸ்வதி தாயே. அமைதியின் வடிவாயிருப்பவள் நீயே, அடக்கம் பொறுமை கொடுப்பவள் நீயே, இமையென எம்மை காப்பவள் நீயே, எல்லாம் அறிந்த தேவியும் நீயே, அமைதியின் வடிவாயிருப்பவள் நீயே, அடக்கம் பொறுமை கொடுப்பவள் நீயே, இமையென எம்மை காப்பவள் நீயே, எல்லாம் அறிந்த தேவியும் நீயே. நான் முகன் பிரம்மன் நாயகி நீயே, நலமுடன் வளமும் தருபவள் நீயே, வேண்டிய வரங்களை வழங்கிடும் தாயே, வெற்றிகள் வாழ்வில் நீ தருவாயே. நாவினில் நர்த்தனம் புரிபவள் நீயே, நல்லிசையாக ஒலிப்பவள் நீயே, தேவியர் மூவரில் இருப்பவள் நீயே, தெள்ளிய ஞானம் தருபவள் நீயே. பாமரன் தன்னை பண்டிதனாக்கும் வித்யாபதியே கலகலவல்லியே, நாமும் சொல்லி நாளும் பணிய நல்லருள் நீயே புரிந்திடுவாயே. கூத்தனூரில் கொலுவிருப்பவளே கோரிக்கை விரைந்து ஏற்பவள் நீயே. மாற்றம் வாழ்வில் தருபவள் நீயே மலரடி பணிவோம் அருளிடுதாயே. அம்பாள் புரியனும் அழகிய நாமம் உடையது உந்தன் திருத்தலமாகும். ரவிநாகேஸ்வரம் என்றொரு பெயரும் உந்தன் ஆலய மற்றொரு பெயரே. உன்னருள் பெற்ற ஒத்த கூத்தனை அரசவை புலவனாயாக்கி மகிழ்ந்த இரண்டாம் ராஜராஜன் மன்னன் ஆலயம் தன்னை அளித்தான் பரிசாய். கூத்தன் தனக்கு பரிசாய் கிடைத்த காரணத்தாலே இந்த ஊருக்கு ஏற்றம் கொடுக்கும் இப்பெயர் நிலைத்தே இதயம் குளிர செய்வது நிஜமே. கம்பருக்காக நேரினில் வந்து கவலை நீக்கியதாயும் நீயே. பிறக்கும் போதே பேசாதிருந்த பக்தர் கருளிய தேவியும் நீயே. உந்தன் திருவாய்தனிலே ஊறிய தாம்பூல எச்சிலையுன்னடியாராம் புருஷோத்தமனின் வாயில் இட்டு பண்டிதனாக மாற்றியதாயே. தேர்வுகள் எழுதும் மாணவ மாணவியர் தத்தம் எழுதுகோலை உன்னடி வைத்து வேண்டுதல் செய்து வணங்கும் போது வெற்றிகள் காண செய்பவள் நீயே. பௌர்ணமி நாளில் அன்னை உனக்கு தேனாபிஷேகம் செய்திடுவோமே. உன்னை நினைத்து மோதிர விரலால் நாவினில் வைக்க அறிவே பெருகும். ஞானத்தின் உருவாய் நீ இங்கு உறைவதை குறிக்கும் வகையில் 5 எண்ணிக்கையில் விமான கவசம் இருப்பது சிறப்பு. உன் அருள் இருந்தால் வருமே மதிப்பு. ஞானத்தின் உருவாய் நீ இங்கு உறைவதை குறிக்கும் வகையில் 5 எண்ணிக்கையில் விமான கலசம் இருப்பது சிறப்பு. உன் அருள் இருந்தால் வருமே மதிப்பு. தமிழகம் தனிலே தனியொரு கோயில் உனக்கென உண்டு உலகோர் தொழவே. அமிழ்தா அமிழ்தாயினிக்கும் அருந்தமிழாலே அம்மா உன்னை வணங்கிடுவோமே. நலம் தரும் நவராத்திரியில் உன்னை நாடே மகிழ்ந்து வணங்கிடும் தாயே. குலம் செழித்திடவே குறைவில்லாமல் கொடுப்பாய் நீயே கூறிய அறிவை. வாகீஸ்வரியே வருக வருக வாழ்வில் நீயே மங்களம் தருக. சித்ரேஸ்வரியே சீக்கிரம் வருக செய்யும் தொழிலில் உயர்வை தருக. துளஜாதேவி துரிதமாய் வருக துணையாயிருந்து நல்லருள் புரிக. கீர்த்தீஸ்வரியே கேட்டதை தருக கேள்வி ஞானம் பெருகிடச் செய்க. கட சரஸ்வதியே கடாட்சம் தருக நீல சரஸ்வதி நிதானம் தருக. கிளி சரஸ்வதியே கேட்டதை தருக அந்தரிட்ச சரஸ்வதி அருளே புரிக. அறிவு கண்ணை திறப்பவள் வருக அமைதி தவழும் முகத்தவள் வருக. எதிரியை வீழ்த்தும் ஆற்றல் தருக இணையில்லாத தேவி வருக. படிக்கும் புத்தகமுன் திருவடியில் வைத்தே நாங்கள் வணங்கிடுவோமே. மஞ்சள் குங்குமம் திலகம் இட்டு நெஞ்சம் முருகிட வேண்டிடுவோமே. கோலம் போட்டு திருவிளக்கேற்றி கோகுலவாணி உனை பணிவோமே. காலம் அறிந்து கருத்தினை அறிந்து கருணை காட்டிட நாங்கள் மகிழ்வோம். ஏழாம் நாளில் எழிலவள் வருக எட்டாம் நாளில் இறைவி வருக ஒன்பதாம் நாளில் நீயே வருக உலகோர் மகிழ உன்னருள் தருக. இல்லந்தோறும் கொலு வைப்போமே இன்னிசை பாடி மகிழ்ந்திடுவோமே. சின்ன குழந்தைகள் பலரும் வரவே அன்னம் சுண்டல் அன்பாய் தருவோம். ஒவ்வொரு நாளும் பூசைகள் செய்து தேவியர் மூவரை வணங்கிடுவோமே. திவ்ய தரிசனம் அனைவரும் காண தீபம் ஏற்றி வழிபடுவோமே.
விதவிதமாக நிவேதனம் செய்து மூன்று சக்தியை போற்றிடுவோமே. துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி என்று தொழுதிடுவோமே, துயர் விடுப்போமே. கல்வியினாலே செல்வம் பெறலாம், செல்வத்தினாலே வீரம் பெறலாம், வீரத்தினாலே வெற்றியும் பெறலாம். வாழும் மனிதன் படிப்படியாக வாழ்வில் உயர உன்பதம் பணிவான். ஓரறிவான செடி கொடி தாவரம் ஒன்னாம் படியில் இடம் பெற்றிடுமே. ஈரறிவான நத்தை சங்கு இரண்டாம் படியை அலங்கரித்திடுமே. மூவறிவான கரையான் எறும்பு மூன்றாம் படியில் முகங்காட்டிடுமே. நாலறிவான நண்டும் வண்டும் நாலாம் படியில் இருந்திடக் காண்போம். ஐந்தறிவான கால்நடையாவும் ஐந்தாம் படியில் அமைத்திடுவோமே. ஆறறிவான மனிதர்கள் உருவை ஆறாம் படியில் வைத்திடுவோமே. ஏழாம் படியில் முனிகளும் ரிஷிகளும் இடம் பெற்றிடுவார் என்பதை அறிவோம். எட்டாம் படியில் தேவர்கள் உருவில் பொம்மைகள் வைத்து வணங்கிடுவோமே. ஒன்பதாம் படியில் தெய்வ சொரூபம் சிறப்புடன் வைத்து வழிபடுவோமே. நித்தம் முந்தன் நிழலே காக்க நினைத்திருப்போரை நின்னருள் காக்க புத்தக வடிவே புகழினை காக்க பொன்னும் பொருளும் வழங்கிட காக்க. அன்னத்தின் மீதே அமர்ந்தே காக்க அம்சவல்லியே எங்களை காக்க எண்ணம் முழுதும் நீயே காக்க ஏழ்மை விரட்டி என்றும் காக்க. வெண்பட்டாடை தரித்தவள் காக்க வேதம் நான்கும் அறிந்தவள் காக்க எண் திசை வணங்கும் தேவி காக்க இம்மையும் மறுமையும் இனிதே காக்க. கல்லாதொருவன் இல்லாதிருக்க கலைமகள் நீயே அருளிடுவாயே. எல்லா புகழும் உனக்கே என்று எங்கள் இதயம் சொல்லிடுந்தாயே. கம்பனை தந்து காப்பியந்தந்து கன்னி தமிழை உயர வைத்தாயே. எம்பெருமானாம் ராமன் புகழை வையகமறிய வரமளித்தாயே.
வள்ளுவன் படைத்த திருக்குறள் மூலம் வாழ்வின் நெறிமுறை அறிய வைத்தாயே. தெள்ளு தமிழிலே தெளிந்த நடையிலே உள்ளம் உணர பாட வைத்தாரே. இளங்கோ அடிகளின் சிலப்பதிகாரம் பன்னூறாண்டு நிலத்தே வாழும் பாரதி என்ற மாகவி படைத்த பிரம்மதேவியே உந்தாள் சரணம். கலைகள் பலவும் பயின்றிட நீயும் கடைக்கண்ணாலே அருளிடுவாயே. இயலிசை நாடகம் என்றும் வளர இனிதாய் நீயே வரம் தருவாயே. கவிதை ஓவியம் நடனம் சமையல் மேடை பேச்சும் இன்னிசை பாட்டும் தோட்டம் அமைத்தல் வண்ணப்பூச்சும் நெசவு நீச்சல் இன்னும் பலவும் வித்தைகள் அறிந்து வெற்றியை அடைந்து உத்தமனாக உலகில் வாழ்ந்து இனியதை பேசி இதயம் கவர்ந்து என்றும் வாழ்ந்திட நீ அருள்வாயே. கற்றவர் சொல்லும் நல்லுரை கேட்டு களங்கம் இல்லா வாழ்க்கை ஏற்று மற்றவர் நம்மை மதித்திடும் வண்ணம் மானிடம் வாழ வரமருள்தாயே. இருளும் ஒளியும் இருக்கும் உலகில் எதன் வழி செல்வது என்பதை அறிந்து கருணை இரக்கம் அணிகலன் புனைந்து தினம் தினம் வாழ திருவருள் வேண்டும். போர்க்களம் தனிலே போரிடும் வீரனின் உயிரை காக்கும் கவசம் போலே தேகம் நலமுடன் நாமும் திகழ தேவி நீயும் அருள்வாயமக்கு. தலை முதல் கால் வரை எல்லா உறுப்பும் தடையற செயல்பட நீயே பொறுப்பு. பிணிகள் எம்மை தொடராதிருக்க பேரருள் நீயே செய்வாய் தாயே. அலைமகள் மலைமகள் கலைமகள் என்று ஆயிரம் வடிவில் திகழும் சக்தி பிழைகளை பொறுத்து நேர்வழி காட்டி பிறந்ததின் பலனை தருவாய் நீயே. உன் புகழ் பாடும் அடியார்க்கெல்லாம் உள்ளம் மகிழ நலம் புரிவாயே. வந்தனம் சொல்லி வாழ்த்துகள் பாடி வளமுடன் வாழ உன்னை பணிவோம்.
வாசலில் மாவிலை தோரணங்கட்டி கோலம் போட்டு தீபம் ஏற்றி வாழை இலையில் படையல் போட்டு வணங்கிடுவோமே தாயே உன்னை. தொழில்துறை சாதனம் எதுவானாலும் தூய்மை செய்து திலகம் இட்டு உன்னெதிர் வைத்து இருகரங்கூப்பி உள்ளன்போடு வணங்கிடுவோமே. சர்க்கரை பொங்கல் புளியோதரையும் எலுமிச்சை சாதம் சுண்டலும் வைத்து அக்கறையுடனே எங்களை காக்க என்னை உன்னை வேண்டிடுவோமே. வெண்டாமரையும் ரோஜா மலரும் செம்பருத்தி பூவும் மாலை தொடுத்து அன்பாயுனக்கு சூட்டிடுவோமே. அருள்மழை பொழிய வேண்டிடுவோமே. எல்லா உயிரும் இன்புற்றிருக்க நல்லோர் துணையும் நாளும் கிடைக்க வல்லமையான விதியினை தகர்க்க வரமருள்வாயே சரஸ்வதி தாயே. இசையது மீட்டும் இறைவி போற்றி, இகபர சுகந்தரும் தேவி போற்றி, அசைவதை அறியும் ஆற்றலை கொடுத்து அரவணைப்பாயே அனுதினம் நீயே. தெளிவுடன் திகழும் நதியே வாழ்க, திருவடி பணிந்தோம் தேவி வாழ்க. குலமது செழிக்க அருள்வாய் வாழ்க, திறமைகள் வளர செவ்வாய் வாழ்க. சரஸ்வதி தேவி பதமே சரணம், சகலகலாவல்லியே என்றும் சரணம் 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 நீயே சரணம். மலைமகள் அனுதினம் அருள்வாய் சரணம்.